Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஜூன் மாதம் 24ஆம் தேதி 2015ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மெய்ஞானத்தை தரும் பரமபிதா. இன்றைய தியான வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகின்றது. தியானம். ஆதியிலே ஏவாள் தன் கண்களின் இச்சையினாலே இழுப்புண்டு தேவனாகிய கர்த்தர் விலக்கின கனியானது புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்கதும் என்று கண்டு அதை புசித்து பிசாசானவனினால் வஞ்சிக்கப்பட்டு போனாள். தேவனுடைய கட்டளைகள் எப்போதும் மனிதர்களை நல்வழிப்படுத்தும். அதை ஒருவன் மீறும் போது தன் வாழ்விலே தீமைகளை வரவேற்றுக் கொள்ளுகிறான். அவ்வண்ணமாகவே நம்முடைய ஆதி பெற்றோராகிய ஆதாம் ஏவாள் தேவனுடைய கட்டளையை மீறியதால் நன்மை தீமை அறிவும் அறிவை அடைந்தார்கள். நன்மையை அறிந்திருந்த நாட்களிலே அவர்கள் தேவ கட்டளையை கைக்கொள்ளாமல் தங்கள் மனவிருப்பத்தை நிறைவேற்றினார்கள். அப்படியானால் இப்பொழுது நன்மை தீமை அறியும் அறிவை பெற்றிருக்கும் போது அவர்கள் தீமையை பற்றி கொள்வது அதிக நிச்சயமாயிருக்கும் அல்லவா? அவர்கள் வழிவந்த மனித குலத்துக்கு நன்மை தீமை அறியும் அறிவு உண்டு. ஆனால் தங்களுடைய வாழ்வுக்கு நன்மையானது எது என்பதை நிதானித்து அறியும் தேவ ஞானம் அவர்களிடத்தில் இல்லை. ஆதியிலிருந்து இன்று வரை எப்படியாக தீமை இந்த உலகத்திலே மலிந்து கொண்டே போகின்றது என்பது அதற்கு உறுதியான சாட்சியாக இருக்கின்றது. அதெப்படியெனில், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாயிருக்கிறது இல்லை என்று நான் அறிந்திருக்கின்றேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கின்றது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகின்ற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். அந்தப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கின்றது. ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன் என்று மனிதருடைய மனநிலையை குறித்து தேவ ஊழியராகிய பவுல் கூறியிருக்கின்றார். எனவே நன்மையை நடப்பிக்க செய்கையையும் விருப்பத்தையும் உண்டு பண்ணுகிற தேவனை பற்றி கொள்ளுங்கள். தூய ஆவியானவர் தாமே நன்மையானதை நடப்பிக்க உங்களை நடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். நன்மையான ஈவுகளையும் பூரணமான வரங்களையும் பரத்திலிருந்து பொழிகின்ற பிதாவே, தீமைகள் மலிந்து கொண்டே செல்லும் இந்த உலகிலே நன்மையை கண்டடைய மெய்ஞானத்தை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.